அரசியல் வியூக வகுப்பாளரை வந்து வைக்கிறது வந்து பண கொழுப்பின் மூலமாக தான் சொல்லி ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காரு. இது
பணக்கொழுப்புனா திமுகவுக்கு பொருந்தும், அதிமுகவுக்கு பொருந்தும், காங்கிரஸுக்கு பொருந்தும், பாஜகவுக்கு பொருந்தும், தவெகவுக்கும் பொருந்தும். ஆனா இதுல தவெக வந்து உடனடியாக எதிர்வினையாற்றி அதுக்கு விமர்சனங்கிற பேர்ல அவங்களோட அரசியல் அறவேக்காட்டுத்தனத்தை வந்து வெளிக்காட்டியிருக்காங்க. இதுல நாம் தமிழர் கட்சி 2024 இல்ல 21 எப்போதும் வந்து யாரையும் நம்ம வியூக வகுப்பாளராக வைக்கல. ஜான் ஆரோக்கியசாமி வந்து ஒருவேளை நாம் தமிழர் கட்சி வியூக வகுப்பாளராக இருந்தாருன்னா அதற்கான அந்த ஒப்பந்தம் போட்டிருப்பாங்கல்ல பத்திரத்துல, அதை காட்டட்டும். இப்ப ஐயநாதன் மிக அண்மையில ஒரு பேட்டியில் சொல்றாரு, உங்களை எப்படி முதலமைச்சர் அவங்க இருப்பாங்க, அவங்கள முதலமைச்சர் நீங்க எப்படி இருப்பீங்க அப்படிங்கிறப்ப அதிமுக போற ஆப்ஷனுக்கு தான் அவங்க வேலை செய்றாங்க அப்படின்னு விஜயே சொன்னதா சொல்லி ஐயநாதன் சொல்றாரு.
இல்லை, நம்ம தனித்தே போட்டியிடறதுக்காண்டி வர்ற கட்சிகளும் வந்து தனித்தே போட்டியிடணும், கூட்டணிக்கு போகக்கூடாதுங்கிற.
நான் எந்த நிர்பந்திக்கல,
நீங்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துங்க, பத்திரிகையாளர் வந்து சந்திங்கன்னு சொல்றீங்க. ஆனால் அவங்க தரப்புல சொல்றாங்க, செய்தியாளர்கள் சந்திக்கிறக்கோ பட்டிமன்றத்தில் பேசுகிறக்கோ நாங்கள் வரலங்க, நாங்கள் சட்டமன்றத்தில் பேச போறோம்னு சொல்லி அவங்களுடைய இணை செயலாளர்.
நீங்க மக்கள் மன்றத்திலே பேச துப்பு இல்லை வக்கு இல்லைன்னா நீ போய் சட்டமன்றத்தை என்ன பேசுவ? பெரியார் வந்து வாக்கரசியில ஒரு பொருட்டே இல்லை. 1967 பெரியார் வந்து காங்கிரஸ் பரப்புரை செஞ்சார். காமராசர் அந்த தேர்தலை தோத்து போனார். திமுக மாநில கட்சியில முத கட்சியாக ஆட்சியை பிடிச்சி. அப்ப உயிரோடு இருக்கப்ப பெரியார் பரப்புரை பண்ண காங்கிரஸ் தோத்து போச்சு. பெரியார் வாக்குக்கு அன்னைக்கே மதிப்பு இல்லை, நிறுவப்பட்டது. இப்ப இன்னைக்கு என்ன இருக்குது? நாங்க பாஜக கிட்ட ஆதரவு கேட்கல, அதிமுக ஆதரவு கேட்கல. ஆனா அதே சமயத்துல பாஜக கிட்ட இடைத்தேர்தலுக்கு ஆதரவு கேட்டது யாருன்னா திமுக. 2013 ஏற்காடு இடைத்தேர்தலில் ஐயா கருணாநிதி அன்னைக்கு பாஜகவுக்கு ஆதரவு கேட்டு கடிதம் எழுதினார். நாங்க கேட்கலையே. டெபாசிட் போயிடுச்சு, டெபாசிட் போயிடுச்சுங்க. அப்ப நாம் தமிழர் கட்சி வந்து ஒருவேளை பெரியார பேசாம இருந்தா திமுக நாம் தமிழர் கட்சி வென்றிருக்கும் அப்படின்னு அவங்க நம்புறாங்களா?
இல்லை, டெபாசிட் போச்சுன்னு சொல்லி திருமுருகன் காந்தி சொல்கிறாங்க, எங்களால் தான் உங்களுக்கு டெபாசிட் போச்சுன்னு சொல்லி.
திருமுருகன் காந்தி எல்லாம் அவர் ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாரு. வெண்ணிலான்னு ஒருத்தவங்களுக்கு வந்து வாக்கு கேட்டார். மொத்தம் விழுந்த வாக்கு என்ன? பெரியார் பேர சொல்லி தான் வாக்கு கேட்டார். எத்தனை வாக்கு விழுந்துச்சு? 222 வாக்கு. அப்ப அதுதான் பெரியாருக்குங்க செல்வாக்கு.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பார் நாம் தமிழர் கட்சி இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு idumbavanam karthik அவர்கள். வணக்கம். இப்போ வந்து விஜய் குறித்தான பேட்டியில் வந்து சீமான் அவர்கள் சொல்லியிருக்க பணக்கொழுப்பு இருக்குது, அதனால தான் வந்து இந்த மாதிரியான செயல்கள்லாம் செய்கிறாங்க. அதாவது ஒரு அரசியல் வியூக வகுப்பாளரை வந்து வைக்கிறது வந்து பண கொழுப்பின் மூலமாக தான் சொல்லி ஒரு கட்டமான விமர்சனத்தை வச்சிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து விஜயை நோக்கிய விமர்சனம் மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து தேர்தலுங்கிறது வந்து ஒரு வியாபாரமாக மாறி போச்சு.
எல்லோரும் நாட்டின் மன்னர்கள் அப்படின்னு அண்ணா சொன்னார். ஆனால் இன்னைக்கு தேர்தலுங்கிறது முழுக்க முழுக்க வியூக வகுப்பாளர்களால் தீர்மானிக்கப்பட்டது. அண்ணா சொல்கிறாரு, மக்களிடம் செல், மக்களோடு வாழ், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களிடம் சேவையாற்றுங்கிறார். அவரே சொல்கிறாரு, அரசியலில் வந்து ஆடம்பரம் கூடாது, பட்டோபம் கூடாதுங்கிறாரு. இன்றைக்கி அண்ணாவோட வழிவந்த திமுக அதிமுக ரெண்டு பேரும் கட்சியும் இந்த அரசியல் வியூக வகுப்பாளர் வைக்கிறாங்க. கடந்த முறை வந்து பிரசாந்த் கிஷோரை திமுக வச்சுருந்தாங்க, சுனிலை வந்து அதிமுக வச்சுருந்தாங்க, காங்கிரஸ் பாஜக எல்லாரும் இது போன்ற வியூக வகுப்பாளர் வச்சுக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு இதில் நம்பிக்கை இல்லை. நமக்கு வந்து தேர்தல் வியூகம் என்ன, தேர்தல் வியூகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்களிடம் செல்வது, பரப்புரை செய்வது, கருத்துக்களை கொண்டு போய் சேர்ப்பது, மக்களை அரசியல்படுத்துவது, இதுதான் நம்மளோட இது. இதில் வந்து நாம் வந்து இந்த வியூக வகுப்பாளர்கள் மீது நம்பிக்கை இல்லை. அது குறித்தான ஒரு கேள்விக்கு சொல்கிறப்ப இது எல்லாமே பணக்கொழுப்பு அப்படின்னு சொல்கிறாரு. பணக்கொழுப்புனா திமுகவுக்கு பொருந்தும், அதிமுகவுக்கு பொருந்தும், காங்கிரஸுக்கு பொருந்தும், பாஜகவுக்கு பொருந்தும், தவெகவுக்கும் பொருந்தும். தவெகவை மையப்படுத்தி சொல்லலை, ஒட்டுமொத்தமாக சொன்னது தான். ஆனால் இதில் தவெக வந்து உடனடியாக எதிர்வினையாற்றி அதுக்கு விமர்சனங்கிற பேரில் அவங்களோட அரசியல் அறவேக்காட்டுத்தனத்தை வந்து வெளிக்காட்டியிருக்காங்க. இதில் நாம் தமிழர் கட்சி 2024 இல்லை 21 எப்போதும் வந்து யாரையும் நாம் வியூக வகுப்பாளராக வைக்கல. ஜான் ஆரோக்கியசாமி வந்து ஒருவேளை நாம் தமிழர் கட்சி வியூக வகுப்பாளராக இருந்தார்னா அதற்கான அந்த ஒப்பந்தம் போட்டிருப்பாங்கல்ல பத்திரத்தில், அதை காட்டட்டும், இல்லை எவ்வளோ பணம் அவர் கொடுத்தவங்கிறத காட்டட்டும். அப்படிலாம் ஒன்றும் நடக்கலையே.
இல்லை, அவரோட அஃபீஷியல் சைட்லேயே வந்து நீங்கள் வீறு நடைபோடும் நாம் தமிழர் சொல்லி ஒரு கேம்பெயின் பண்ணி அதை வந்து நான் தான் பண்ணி கொடுத்தேன் அப்படிங்கிறது வச்சிருக்காரு. அதே மாதிரி அன்புமணி ராமதாஸுக்கு பண்ணி கொடுத்தேன். ரெண்டுமே வந்து
அன்புமணி ராமதாஸுக்கு வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி இந்த முழக்கத்தெல்லாம் அவர் தான் வடிவமைச்சு கொடுத்தார், எல்லாம் பண்ணார். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையும் சீமானவர்களோட சந்திச்சது உண்மை. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு அவர் எந்த ஒப்பந்தமும் போடல, ஒரு ரூபா காசு கொடுக்கல. அவங்க கேட்குற பல நூறு கோடியை கொடுக்குற அளவுக்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி வலிமையான பண வலிமை கொண்ட கட்சி இல்லை. அதனால் நாம் தமிழர் கட்சிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. அவர் வந்து தன்னை வந்து காட்டிக்கிறது நான் எல்லா கட்சிக்கும் பண்ணேன், பாமகவுக்கு பண்ணேன், நாம் தமிழர் கட்சிக்கு பண்ணேன் என்று சொல்கிறதுக்கு வந்து அப்படி வச்சிருக்காரு. இதில் இந்த அரசியல் ஆடம்பரத்தை சொல்கிறது தான் நாம் வந்து விமர்சனத்தை வைக்கிறோம். ஆனால் இதில் வந்து உடனடியாக அவங்க எதிர்வினையாட்டுறாங்க, திரள் நிதி அப்படிங்கிறாங்க. முதல் திரள் நிதிங்கிற அந்த வார்த்தை வந்து திரும்ப திரும்ப ஏளனப்படுத்தப்படுது, மலினப்படுத்தப்படுது. இந்த அரசியல் இயக்கங்கள்ங்கிறது முழுக்க முழுக்க மக்களுக்கானது. இது ஒரு மக்களாட்சி. அப்போ மக்களின் ஜனநாயக பங்கேற்பு அவசியம். இப்போ வந்து இந்த அரசியல் வந்து வெல்லணும், இது வந்து அதிகாரத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களால களத்தில் இறங்கி வேலை செய்ய முடியல. அல்லது தன்னிட்ட வந்து ஒரு வலிமையான பொருளாதார பலம் இருக்குன்னா தன்னோட பொருளாதாரத்தில் ஒரு பங்கை தர்றாங்க. அதுதான் திரள் நிதி. நன்கொடை வழங்குறது தான் திரள் நிதி. பெரிய பெரிய முதலாளிகள்கிட்ட, தனிப்பெரும் முதலாளிகள்கிட்ட, பெரிய பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள்கிட்ட காசு வாங்கினோம்னா அது குற்றம். ஏன்னா நாளைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு போகிறப்ப, கொள்கையை வகுக்கிறப்ப, இந்த பொருளாதார கொள்கை வடிவமைக்கிறப்ப இவங்களுக்கு ஏற்ற மாதிரி வடிவமைக்கணும். அப்போ நம்ம தனிப்பெரும் முதலாளிகிட்ட காசு வாங்கினா அது சிக்கல் இருக்குது. ஏன்னா முதலாளியை பொறுத்த வரைக்கும் லாப தேவையில்லாமல் அவன் காசு தர மாட்டான். ஆனால் மக்கள்கிட்ட கொடுத்தா, மக்கள்கிட்ட வாங்கினா மக்களுக்கு ஒரே நோக்கம் தான், ஒரு நல்ல ஆட்சி, நல்ல அதிகாரம் நிறுவப்படுதுங்கிறத நோக்கமாக இருக்கும். அந்த அடிப்படையில் திரள் நிதிங்கிற ஒன்று குற்றம் இல்லை, அது சட்டப்படியும் குற்றம் இல்லை, தார்மீகப்படியும் குற்றம் இல்லை.
அதேமாதிரி
இன்னும் சொல்ல போனால் இந்த நிலத்தில் இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எல்லாருமே தொடக்க நிலையில் மக்கள்கிட்ட கையேந்தி உண்டிலேந்தி வசூல் பண்ணி அப்படிதான் கட்சியை கட்டினாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அடித்தட்டு உழைக்கும் மக்கள்கிட்டேருந்து கட்டப்படுது. இந்த கட்சியில் தான் சாமானிய மக்கள் நிறைஞ்சிருக்காங்க. இங்கே தேர்தல் பரப்புரையில் பார்த்தா தெரியும், திமுக அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து காசு கொடுத்து ஆட்களை திரட்டுவாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் சொந்த காசை போட்டு ஒரு நாள் வருமானத்தை இழந்துட்டு அவன் கிடைக்கிற சாப்பாட்டை சாப்பிட்டுக்கிட்டு கிடைக்கிற இடத்துல படுத்துக்கிட்டு அங்கே வந்து கொசு கடிக்குதோ குளிர் அடிக்குதோ எதை பற்றியும் கவலைப்படாமல் எந்தவித லாப நட்ட கணக்கு இல்லாமல் நோக்கம் இல்லாமல் ஒரு நல்ல அரசியல் நிறுவப்படுறதுக்காக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இங்கே தொண்டர்கள் இருக்கிறாங்க, நிர்வாகிகள் இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி வந்து மக்கள்கிட்டேருந்து நன்கொடை வாங்கினா ஒரு பிழையும் இல்லையே.
இல்லை, அதான் இதுலேயும் பிழை கிடையாது. ஆனால் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ் வச்சுட்டு வேலை பார்க்குறேன் பிழை இல்லை. இல்லை
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், 300 கோடியை கொட்டி இறைச்சி 300 கோடியை கொட்டி இறைச்சி ஒருத்தர் வர்றாருன்னா அந்த 300 கோடியை எடுப்பதற்கான வேலை செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா? இங்கே கோட்பாடு வச்சிருக்கீங்க, அந்த கோட்பாட்டின் அடிப்படையில் தானே ஒரு இயக்கம் இயங்கணும். இப்போ பெருந்தலைவர் காமராசர் வந்து கொள்கை வழிகாட்டி யாருக்கு? தவெகவுக்கு. அதே காமராசர்கிட்ட வந்து நாம் இந்த ஆட்சியில் இவ்வளவு பண்ணியிருக்கோம், இதை விளம்பரமாக ஒரு படமாக எடுத்தால் மக்கள்கிட்ட போய் சேரும் அப்படிங்கிறப்ப இந்த படமாக எடுக்கிற காசில் நான் இன்னும் 3 பள்ளிக்கூடம் கட்டிடுவேன், நாம் வந்து சாலை போட்டிருக்கோம், சாலையில் வந்து மக்கள் பயணிக்கிறாங்க, நாம் வந்து தெருவிளக்கு போட்டிருக்கோம், மக்கள் பயன்படுறாங்க, நம்ம வந்து பாசன வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம், விவசாயிகள் பயன்படுறாங்க, நம்ம பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்துருக்கோம், பிள்ளைகள் படிக்கிறாங்க, நம்ம ஆட்சியோட பயணம் மக்கள் நிறைய அனுபவிக்கிறப்ப தனியாக இதுக்கு விளம்பரம் அப்படின்னு. இப்போ இங்கே என்னன்னா, இப்போ ரெண்டு கட்சிக்கும் தான் கேட்குறோம், திமுக அதிமுக எல்லா கட்சிக்கும் கேட்குறோம். திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லாட்சியை கொடுத்தா நல்லாட்சியின் அந்த பயன் தொடரட்டும்னு சொல்லி மக்களே வாக்கு செலுத்தி விளம்பரம் வச்சிருவாங்க, உனக்கு தனியாக விளம்பரம் தேவையில்லை. அதே போல் அதிமுகவோட தேவை இருக்குன்னா அதிமுகவுக்கு மக்கள் தானாகவே வந்து விரும்பி வாக்கு செலுத்துவாங்க. ஆனால் இங்கே என்னன்னா எல்லாத்துக்கும் விளம்பரம் செய்கிறாங்க. அதே போல் தவெக வந்து யாருக்கும் கிடைக்காத ஒரு ஊடக வெளிச்சம், ஊடக கவனம் இருக்குது. விஜய் பேசினா பேசுபொருளாகுது, அது வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போகப்படுது. ஏன்னா ஊடகங்கள் வந்து நடிகர்களுக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுக்கும், அந்த அடிப்படையில் கொடுக்குது. இப்போ கொள்கை வழிகாட்டினா 5 பேர் சொல்றீங்க. இப்போ நீங்கள் கொள்கையை கொண்டு போய் சேர்த்தா போதும் இல்லை, இங்கே கொள்கை வழிகாட்டுங்கிறதுலே ஒரு தெளிவு இல்லையே.
இல்லை, அதான் கொள்கையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கே சில பணங்கள் வந்து செலவு பண்ண வேண்டிய, ஏன்னா காம்படிஷன் அதிகமாக இருக்குது, நிறையான கொள்கைகள் இருக்குது.
ஏன் அதாவது அவங்க கொள்கை
ஒரு நல்ல கொள்கை வச்சிருந்தாலும் அது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான பணம் தேவை இருக்குல்ல.
இப்போ ஐந்து பேரும் கொள்கை வழிகாட்டிங்கிறாங்க. 5 பேரும் கொள்கை வழிகாட்டி யாருன்னா காமராசர், அம்பேத்கர், பெரியார், அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியாங்கிறாங்க. இது என்ன கொள்கையை அவங்க வந்து 5 பேர்ல எடுக்கிறாங்க. இப்போ காமராசர் வந்து எந்த கொள்கையும் வந்து அவர் வைக்கலை, அவர் பின்பற்றினார். எந்த கொள்கையை பின்பற்றினார்னா காந்திய கொள்கையை பின்பற்றினார். இந்த பக்கம் அஞ்சலை அம்மாள் அவங்களும் கொள்கையை வைக்கல, பின்பற்றினாங்க, காந்திய கொள்கையை பின்பற்றினாங்க. இந்த பக்கம் பெரியார் வந்து காந்திய கொள்கைக்கு நேரெதிரான நிலைப்பாடை வச்சிருந்தார். காந்திய கோட்பாடை அவர் ஒருபோதும் ஏற்கலை. அதே போல நாட்டு விடுதலைக்காக பாடுபட்டவர்கள் அஞ்சலை அம்மாள்.
அந்த பக்கம் வந்து மன்னராட்சி காலத்தில் நாட்டு விடுதலைக்கு பாடுபட்டவங்க வேலுநாச்சியார்.
வேலுநாச்சியார்.
இப்போ வேலுநாச்சியார் வந்து எந்த கோட்பாட்டையும் ஏற்கவும் இல்லை, எந்த கோட்பாட்டையும் வைக்கவும் இல்லை. அவர் நாட்டு விடுதலைக்கே பாடுபட்டதே ஒரு கொள்கை அப்படின்னா, நாடு விடுதலை பெற்ற நாளை கருப்பு நாள் வரிச்சவர் பெரியார். பெரியாரோட கடந்து மறுப்பை மட்டும்தான் நாங்கள் ஏற்கலைன்னா அப்போ இந்த நிலைப்பாட்டை இருக்கிறீங்களா? அப்போ இந்த கேள்விக்கு எதுவுமே பதில் இல்லை. சமூக நீதி என் கோட்பாடுங்கிறாங்க. சமூக நீதினா 10 விழுக்காடு பொருளாதார இடஒதுக்கீட்டில் உங்கள் நிலைப்பாடு என்ன? அருந்ததிய சமூக மக்களுக்கான உள்ளிட ஒதுக்கீட்டில் உங்கள் கருத்து என்ன? எது குறித்தும் பதில் இல்லையே. அப்போ குறைஞ்சபட்சம் கோட்பாட்டு தெளிவும் இல்லை. மேடையில் வந்து சாதி மதம் இனம் மொழி எல்லாம் பிளக்குங்கிற, சாதி மதம் பிளக்கும், இனம் மொழி இணைக்கும். இது பிளவுபடுத்தக்கூடிய காரணிகள் கூறுகள், இது இணைக்கக்கூடிய கூறுகள். அப்போ சாதி மதத்தோட குணாதிசயம் வேற, மொழி இனத்தோட குணாதிசயம் வேற, ரெண்டையும் சமப்படுத்தார். அதே மேடையில் மொழி பொறியியலுக்கு வந்து வணக்கம் செலுத்தார். அப்புறம் வந்து வர்ணாசிரமத்தை ஏற்க மாட்டோம்னு படிக்கிறாங்க. ஆனால் அதே மேடையில் பகவத்கீதையை விஜய் வாங்கிக்கிறார். அது வர்ணாசிரமத்தை ஏற்குதானே? அப்போ முழுக்க முழுக்க முரணா இருக்கு, முழுக்க முழுக்க முரணா இருக்கு. இது வந்து ஒரு அடையாள அரசியல், பிம்ப அரசியல் தானே ஒழிய எந்த தெளிவான பார்வையும் இல்லை. அதை தாண்டி இது வந்து கோட்பாடு நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து விசிகா எடுத்துக்கலாம். விசிகா இந்த காலத்தையும் பாஜகவோடு பாமகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு திட்டவட்டமாக அறிவிச்சிட்டாங்க. அதே போல் திமுக கூட அவ்வப்போது பேசுது, நாங்கள் பாஜகவோடு எப்போது அணி அமைக்க மாட்டோம் அப்படின்னு பேசுகிறாங்க. அதே போல் அதிமுகவோடு அவங்க சேர்வதற்கான வாய்ப்பு இல்லை, நமக்கு தெரியும். அதே போல் இங்கே விஜய் எடுத்துக்கிட்டா யாரோடு கூட்டணி இல்லை, தேர்தல் உறவு இல்லை, யார் யாரு நட்பு முரண்கள், யார் யாரு பகை முரண்கள். இப்போ கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுகன்னா அதிமுக குறித்து உங்க நிலைப்பாடு என்ன?
இல்லை அவங்க
அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வேறுபாடுன்னு பார்த்தா அதிமுக கோட்பாட்டு வேஷம் போடலை. அதிமுகவில் இங்கே இருக்கிறது போல ஒரு குடும்ப ஆதிக்கம் இல்லை. மற்றபடி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் பெரிய மாறுபாடு இல்லை. இங்கே இருக்கக்கூடிய எதேச்சதிகார போக்கு, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, இங்கே இருக்கக்கூடிய லாவண்யம், லஞ்சம், ஊழல் எல்லாமே அதிமுக ஆட்சியில் நிறைஞ்சிருந்துச்சு. அதிமுக ஆட்சியில் மக்களை சுட்டு கொன்னார் எடப்பாடி பழனிசாமி 15 பேர். அந்த கொலை செய்யப்பட்ட தங்கச்சி ஸ்னோலினோட தாயார் வனிதாமா வந்து இப்போ தவெக இருக்கிறாங்க. ஆனால் இந்த தவெக அதிமுகவோடு போவதற்கான சூழல் இருக்கா அப்படின்னு ஆய்வு பண்ணுறாங்க. போனால் பயனளிக்குமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதே போல் குடும்ப ஆதிக்கத்தை எதுக்குறீங்க அப்படின்னா காங்கிரஸ் குறித்தான உங்க நிலைப்பாடு என்ன?
இல்லை, கடந்த காலங்களில் வந்து அதிமுக சார்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, கூட்டணி அப்படிங்கிற கொள்கை சார்ந்து கிடையாது, ஒன்லி வந்து ஓட் ஷேரிங்க்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இது அதிமுக சொல்றாங்க.
அதே நிலைப்பாட்டில் தவெகவும் இருக்குல்ல, அதே நிலைப்பாட்டில் இருக்குல்ல அவங்க.
தவெக என்ன சொல்லுது? தவெக என்ன? அதிமுக குறித்தான உங்க பார்வை என்ன? நீங்க எனக்கு கொள்கை கோட்பாடெல்லாம் கிடையாது, எனக்கு வந்து தேர்தல் வெற்றி தான் முதன்மை நோக்கம் அப்படின்னா நம்ம ஒன்றும் கேட்கப்படுறதில்லை. சரி, தேர்தல் வெற்றின்னு சொல்லிட்டு பிறகு நம்ம கேட்கறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் கோட்பாடு, சமூக நீதி, மத சார்பின்மை அப்படின்னு ஒவ்வொரு கோட்பாடாக பேசுவாங்கன்னா அந்த கோட்பாட்டின்படி ஊழல் எதிர்ப்புன்னு பேசுவாங்கன்னா அந்த கோட்பாட்டின்படி நீங்கள் அதிமுக போகக்கூடாது.
வாரிசு அரசியலை நாங்கள் எதுக்குறோம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி உறுதியாக இருக்கோம். நீங்கள் எதுக்குறீங்களா? அப்போ காங்கிரஸ் போகக்கூடாது, காங்கிரஸை வந்து நட்பு சக்தியாக பார்க்கக்கூடாது. அப்படி எந்த வித பார்வையும் இல்லையே.
ஆனா இன்னும் யாரும் அவங்க கூட போகலை, இல்லை இன்னும் எதுவும் போகலை.
அவங்க எல்லா பக்கமும் பார்க்குறாங்க. விஜய்க்கு வந்து 3 வாய்ப்பு இருக்குது. ஒன்று, தான் தலைமையில் ஒரு அணி அமைக்கிறது. அணி அமைப்பதற்கான சூழல் இல்லை. யாருன்னா விஜய் தலைமையேற்று யார் வருவா? எடப்பாடி பழனிசாமி நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கியை கொண்டவர், அதிமுக நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி. எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர். அவர் நம்பி இங்கே கூட்டணிக்கு போகிறதுக்கு ஆள் இல்லை. அவங்க விசிக்காக துண்டு போடுறாங்க, இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை கூப்பிட்றாங்க, யாரும் வர்றதில்லை. அப்போ விஜய் தலைமையேற்று யார் போவா? ஏன்னா இவங்க எல்லாருமே கடந்த காலத்தில் 2016 மக்களை கூட்டணி விஜயகாந்த் தலைமையேற்று போய் கையில் சூடு போட்டுக்கிட்டவங்க தான். அவன் மீண்டும் ஒரு சோதனை முயற்சி எடுக்க மாட்டாங்க. எடுத்தா திரும்ப திமுக வர்றப்ப சீட்டே கிடைக்காது. இப்போ 5 சீட் தர்றாங்கன்னா ஒரு சீட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு அப்போ விஜய் தலைமை ஏற்று போவதற்கு வாய்ப்புகள் குறைவு. அவர் இன்னொரு வாய்ப்பு என்ன இருக்குன்னா, அதிமுகவோடு விஜய் போகிறது. அதிமுகவோடு விஜய் போய் ஆந்திராவில் பவன் கல்யாண் ஆனது போல நம்ம ஆக முடியுமா அப்படின்னு யோசிக்கிறது. அது இல்லைன்னா விஜய் தனித்து போட்டிடுவது. விஜய் தனித்து போட்டிட்டா வாக்கு விழுக்காடு வரலாம், 5 விழுக்காடோ 6 விழுக்காடோ வரலாம். அதை தாண்டி வெல்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. இப்போ இந்த 3 சாத்தியக்கூறுகளில் அவனுக்கு முதன்மையாக இருக்கிறது என்னன்னா அதிமுக போகிறது. ஏற்கனவே ஆதவர்ஜுனா என்ன சொன்னார்னா, அவருக்கு ஒரே நோக்கம் திமுக வீழ்த்துவது. திமுக மன்னராட்சிங்கிறாரு, அது தப்பு இல்லை, மன்னராட்சி தான் உண்மையிலே, அதை வீழ்த்துறதுங்கிறார். அப்போ திமுக வீழ்த்துவது தான் முதன்மை நோக்கமாக கொண்ட ஆதவர்ஜுனா அங்கே போகிறப்ப தாராளமாக வந்து விஜயை கொண்ட அதிமுக பக்கம் நிறுத்துவார். இப்போ ஐயநாதன் மிக அண்மையில் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, உங்களை எப்படி முதலமைச்சர் அவங்க இருப்பாங்க, அவங்கள முதலமைச்சர் நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படிங்கிறப்ப அதிமுகவோட போகிற ஆப்ஷனுக்கு தான் அவங்க வேலை செய்கிறாங்க அப்படின்னு விஜயே சொன்னதா சொல்லி ஐயநாதன் சொல்கிறார்.
இல்ல நம்ம தனித்தே போட்டியிடுறதுக்காண்டி வர்ற கட்சிகளும் வந்து தனித்தே போட்டியிடணும், கூட்டணிக்கு போகக்கூடாதுங்கிற.
நான் எந்த நிர்பந்திக்கல, உங்கள் நிலைப்பாடு என்னன்னு கேட்குறேன். உங்கள் கோட்பாட்டின் அடிப்படையில் நிலைப்பாடு அமைஞ்சிருக்கான்னு கேட்குறேன்.
இல்ல விஜய் 2 பொது மேடைகளை தானே பேசியிருக்காரு, வருங்காலில் அறிவிப்பாங்க.
ஓராண்டாயிடுச்சுங்க, ஓராண்டாயிடுச்சு.
இல்ல ஓராண்டு காலம் இருக்குல்ல என்ன தேர்தலுக்கு.
இப்போ மிக அண்மையில் வந்து 2 நாளைக்கு முன்னாடி தவெக தலைமையில் தான் கூட்டணி அமையும் அப்படின்னு எல்லா தொலைக்காட்சிகளையும் ஒரு செய்தி வந்துச்சு. அந்த செய்திக்கான மூலம் என்ன, எங்கே இருந்துச்சுன்னு பார்த்தா அப்படி ஒரு அறிவிப்பே வரலை. அப்போ என்னன்னா, திமுக பொறுத்த வரைக்கும் திமுக என்ன நினைக்குதுன்னா, தவெக வந்து வருங்காலத்தில் சிக்கல்னு அவங்க நினைக்கலாம். ஏன்னா உதயநிதி காலத்தில் விஜய் ஒரு அச்சுறுத்துற காரணியாக வரலாம் என்று நினைக்கலாம். அதை கடந்து இந்த தேர்தலில் தவெகவும் அதிமுக இணைஞ்சிட்டா நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படின்னு நினைக்கலாம். அதனால் அவங்க இணையக்கூடாது அவர்களுக்காக திட்டமிட்டு அவங்களே ஒரு உளவு சக்தி உளவுத்துறை மூலமாக செய்தியை வந்து கட்சி வர்றாங்க. இதில் இவங்களுக்கு தவெக பொறுத்த வரைக்கும் இப்போ கமலஹாசன் எடுத்துக்கங்க, விஜயகாந்த் எடுத்துங்க, கமலஹாசன் வந்து வர்றப்ப திமுக அதிமுக கூட்டணி இல்லைன்னார். அதுக்கும் பிறகு வந்து இன்னைக்கு திமுக போயிட்டார். அதே போல் விஜயகாந்த் வர்றப்ப கூட்டணி இல்லைன்னார், மக்களோட தெய்வத்தோடு தான் கூட்டணினார். கடைசியில் ஒரு அதிமுகவோட 2011 போயிட்டார். அப்படி வந்து வர்றப்ப வந்து 2 பேரையும் எதிர்த்துட்டு, வைகோ கூட அப்படிதான் வர்றப்ப சரிசம ஏற்றுட்டு அதுக்கு பிறகு தாக்கு பிடிக்க முடியாம 2 பேரும் திராவிட கட்சியில் ஏதோ ஒரு கட்சி பக்கம் போறாங்க.
ஆனா விஜய் வந்து இது போன்ற
ஆனால் விஜய் வர்றப்ப மாநாட்டு மேடையில், கட்சி அறிவிக்கப்பட்ட மாநாட்டு மேடையில கூட்டணி குறித்து அறிவிச்சார்.
கூட்டணி குறித்து அறிவிச்சார். இது வரைக்கும் பேசினவங்க திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை சீரழிச்சும்பாங்க. ஏன்னா திமுக வேண்டாம் அப்படின்னா அப்போ திமுக வேண்டாம்னா அதிமுக ஓட்டு போடலாமாங்கிற கேள்வி வரும். அப்போ அதிமுக சரியில்லைங்கிறப்ப தான் தனக்கான தேவை வந்து உறுதிப்படும். ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் திமுக ஓராண்டு காலம் சாடிருக்காரு, ஓராண்டு காலம் திமுக சாடுறாரு, தவறு இல்லை, அங்கங்கே சாடுறாரு. ஆனால் ஒரு இடத்துல கூட அதிமுக குறித்து பேசல. இப்போ நேர்பட பேசு புதிய தலைமுறை விவாத நிகழ்ச்சியில் வந்து தவெகவோட செய்தி தொடர்பாளர் சொல்றாரு, எங்க தலைமையை அதிமுக ஏற்றுக்கிட்டா கூட்டணி பார்க்கலாம், நாங்கள் அவங்க தலைமையை ஏற்றுக்க மாட்டோங்கிறது. அப்போ அதிமுகவோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை யார் தலைமை யார் இருப்பதுங்கிறதானா? மற்றபடி அந்த கட்சியில் வந்து மையப்படுத்தப்பட்ட ஊழல் இருந்துச்சு, அந்த கட்சியில் வந்து மிகப்பெரிய ஒரு மோசமான ஆட்சியை கொடுத்தாங்களே, அதுவெல்லாம் பிரச்சனை இல்லையா?
இல்லை, ஊழல் சக்திக்கு எதிரானவர் தானே தங்களை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்க.
யாரு?
தவெக வந்து ஊழல் சக்திகளுக்கு எதிராக
அதிமுக ஊழல் கட்சியே இல்லையா? அதிமுக அமைச்சர் மீது ஊழல், அமைச்சர்கள் மீது ஊழல் இருக்கா இல்லையா? அப்போ அவங்களோட எப்படி கூட்டணி போவீங்க? அப்போ என்னன்னா இது சந்தர்ப்பவாதம், யாரோட வேணாலும் போகலாம் அப்படிங்கிற சந்தர்ப்பவாதம். அதிமுக விமர்சிக்காம விட்டு வச்சிருப்பது காரணமே நாளைக்கு அதிமுக போற சூழல் வந்தா சிக்கலாயிடுங்கிறதுனால அதிமுக பேசாம கடந்தே போறாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்க? அதிமுக வந்து ஆளுங்கட்சியா இல்லைங்கிறாங்க. இப்ப பாஜக கூட தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியா இல்லை, மத்தியில் தான் ஆளுங்கட்சியா இருக்கேன். அதுக்காக தமிழ்நாட்டு பாஜக விமர்சிக்காம இருக்காங்களா? அப்ப என்னன்னா இது திட்டமிடப்பட்ட ஒரு வேலையா இருக்குது. அதிமுகவோடு போறதுக்கு தான் வேலை நடக்குது.
இல்லை, அதிமுக கூட போனாலும் எந்த பிரச்சனையும் இல்லை.
என்ன பிரச்சனை இல்லை?
இல்லை, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க வந்து வருவாங்க, வெற்றி பெறுவாங்க, அப்புறம் வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடைக்கும்.
அதிமுக போனால் வெற்றி பெறுவாங்களா இல்லையாங்கிறதான் தேர்தல் முடிவுக்கு அப்புறம் தான் பார்க்க முடியும். ஆனால் லஞ்சம் ஊழல் ஒழிப்பு, அப்புறம் அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிரான ஆட்சி, நல்லாட்சி, நல்ல நிர்வாகம், கொள்கை, கோட்பாடு, சமூக நீதி அப்படின்னு எதையும் பேசக்கூடாது. பேசுவதற்கான தார்மீகமும் அருகதையும் இல்லை.
அதே மாதிரி விஜய் அவர்கள் நோக்கி நீங்கள் எழுப்புற கேள்வினா, நீங்கள் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துங்க, பத்திரிகையாளர் வந்து சந்திங்கன்னு சொல்றீங்க. ஆனால் அவங்க தரப்புல சொல்றாங்க, செய்தியாளர்கள் சந்திக்கிறக்கோ பட்டிமன்றத்தில் பேசுகிறக்கோ நாங்கள் வரலங்க, நாங்கள் சட்டமன்றத்தில் பேச போறோம்னு சொல்லி அவங்களுடைய இணைச் செயலாளர் வந்து
நீங்கள் மக்கள் மன்றத்திலே பேச துப்பு இல்லை, வக்கு இல்லைன்னா நீ போய் சட்டமன்றத்தில் என்ன பேசுவே? விஜயகாந்த் வந்து நம்ம விஜயகாந்த் மீது அரசியல் ரீதியாக விமர்சனங்கள் இருக்கு. ஆனால் ஒரு துணிவான ஒருத்தர் தான் விஜயகாந்த். அவர் வந்து ஒரு ஆளாக போன சட்டசபைக்கு அந்த 2011 20க்கும் மேற்பட்ட ஆட்களோட போனார். 20க்கும் மேற்பட்ட ஆட்களோட போகிறப்ப விஜயகாந்தால் சமாளிக்க முடியாமல், எதிர்கொள்ள முடியாமல் அங்கே உணர்ச்சி வயப்பட்டு தான் நாக்கை துருத்தினார். அவர் வந்து அவளை கடுமையாக பேசினார். விஜயகாந்துங்கிற ஒரு துணிவு கொண்ட ஒருத்தரை அங்கே சட்டசபைக்குள்ளே போய் தாக்கு பிடிக்க முடியாமல் சட்டசபைக்கே போகல. அவர் சட்டசபைக்கே போகாமல் சட்டசபை நிகழ்ச்சியில் எப்போ நேராளி போடுறாங்களோ அதுக்கு பிறகு தான் போவேன். நீங்கள் ஒரு பக்கம் தானே பார்த்தீங்க, இன்னொரு பக்கம் பார்க்கலன்னு சொல்லி தன்னை சீர்ணதா சொல்லி வந்து அவர் சொன்னார். அவர் விஜயகாந்துக்கு அந்த நிலைமைன்னா நீங்கள் வந்து மக்கள் மன்றத்தை பேச மாட்டேங்கிறீங்க, பத்திரிகையாளர்களை சந்திச்சு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னா சட்டமன்றத்தை போய் என்ன கிழிக்க போறீங்க? அங்கே போய் என்ன பேசுவீங்க? பேசாம உட்காந்து வந்துருவீங்க. அதான் நடக்க போகுது. பத்திரிகையாளர்களுக்கு முகம் கொடுத்து அவங்க எழுப்புற கேள்விக்கு பதில் சொல்றது என்ன பிரச்சனை? இந்த ஊடகங்கள் வந்து எப்போதும் விஜயை பேசுது, விஜய்க்கு கூடுதல் முக்கியத்துவமும் வெளிச்சம் கொடுக்குது, விஜயை பற்றி விவாதங்கள் நடத்துது. அந்த மாநாடு போட்ட சமயத்தில் 3 நாள் 4 நாள் தொடர்ச்சியாக ஒரு வாரம் முழுக்க விஜயை பற்றி தான் விவாதம். தமிழ்நாட்டு ஊடகம் தொடங்கி வடநாட்டு ஊடகம் வரைக்கும். அது விஜயோட கோட்பாட்டு உறுதிப்பாடு இல்லை வந்து அவ்வளவு திராணி மிக்க ஒரு தலைவர்னு இல்லை, அவரும் அறியப்பட்ட நடிகர் அப்படிங்கிறதுனால. அப்போ அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து இங்கே ஊடகங்களோட கேள்விகளுக்கு முகம் கொடுத்து பதில் சொல்லணும்ல. இங்கேயே பதில் சொல்ல முடியாத சட்டமன்றத்தை போய் என்ன சொல்ல போறீங்க?
நரேந்திர மோடி இந்த 10 காலம் சந்திக்கல, இத்தனை ஆண்டில் சந்திக்கல, இந்த 10 ஆண்டு காலத்தில் ஒரு விமர்சனமாக வைக்கப்படுது. வெளிநாட்டுக்கு போறாரு, போறப்ப ஒளி வாங்கி எடுத்து நீட்டுறாங்க மோடிக்கு முன்னாடி. உடனே அவர் சொல்றாரு, ஓ my God அப்படின்னு அதிர்ச்சி ஆகிறாரு. ஒளி வாங்கிய பார்த்த உடனே ஒரு வெடிகுண்டை பார்த்தப்பல அதிர்ச்சி ஆகிறார். இப்போ தமிழ்நாட்டில் இவர் என்ன பண்றாரு? இந்த ஓராண்டு காலத்தில் மக்களை எத்தனை முறை பார்த்துருக்காரு? கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு கடந்தவங்களை போய் பார்த்தாரு. அப்புறம் பரந்தூரில் போய் மக்கள் மத்தியில் பேசினாரு.
இல்லை, இந்த மார்ச்சுக்கு அப்புறம் தான் அவருடைய தீவிரமான அரசியல் செயல்பாடுகள்லாம் இருக்குன்னு சொல்றாங்க.
இது ராகு காலம் நல்ல யமகண்டம் நல்ல நேரம் பார்த்து கொடுத்துருக்காங்களா? மக்களோட எப்போதும் நிற்கிறவன் தாங்க தலைவன். மக்கள் பாடுபடுறாங்களா, போராடுறாங்களா, களத்தில் பார்த்தா ஆறுதல் சொல்லணும், அரசியல் படுத்தணும், அணி திரட்டணும், மக்களுக்காக களத்தில் நிற்கணும். இயற்கை சீற்றம் ஏற்படுதா, ஒரு பேரிடர் காலமா மக்களோட இன்னும் உதவி பண்ணணும், அவன் தான் தலைவன். இல்லை நான் இந்த காலத்துலாம் போவேன் அப்படின்னா பல சிக்கல் குறித்து வாயே திறக்கலையே. தைப்பூசத்துக்கு விஜய் வாழ்த்து சொல்றாரு, வரவேற்கிறோம், மகிழ்ச்சி நமக்கு. அதே சமயத்தில் திருப்பரங்குன்ற மலையில வழிபாடு செய்வது தொடர்பாக ஒரு சிக்கல் எழுப்பப்பட்டிருக்கு. அந்த சிக்கல் குறித்து விஜயின் நிலைப்பாடு என்ன, தவெகவின் கருத்து என்ன? ஏன் வந்து எல்லா சிக்கல் குறித்தும் வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க? ஒரு கட்சி வந்து கடந்து போக முடியாதுங்க. இதுக்கு மட்டும் தான் பேசுவேன், இதுக்கு மட்டும் தான் பேச மாட்டேன், இல்லை இந்த மாதத்துக்கு பிறகு தான் பேசுவேன் அப்படிலாம் தப்பிக்க முடியாது. எல்லா பிரச்சனைக்கும் நீங்கள் வாய் திறக்கணும்.
இல்லை, கடந்த ஒரு மேடையிலே வந்து சொல்லியிருந்தாங்க, நாங்கள் சம்பிரதாயத்துக்காண்டி வந்து அறிக்கை விடுறதுக்கான தேவை எங்களுக்கு கிடையாது, நாங்கள் வந்து மக்களோட தான் நிற்கிறோம், மக்கள் பிரச்சனை எங்களுக்கு கால்.
அந்த சம்பிரதாயத்தை தான் பண்ணுறீங்க நீங்கள். அதாவது இப்போ மற்றவங்களை வந்து சம்பிரதாயத்துக்கு அரசியல் பண்ணுறாங்க, போய் நிற்கிறாங்க அப்படின்னு மற்றவங்க சம்பிரதாயத்துக்கு போய் நிற்கிறாங்கன்னா நீங்கள் அதை கூட பண்ணல. நீங்கள் பாதிக்கப்பட்டவங்கள பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போய் நீங்கள் அவங்களுக்கான நிவாரணப் பொருட்கள் கொடுப்பது தான் சரி.
இல்லை, நடிக்க மாட்டேன்னு சொல்கிறாருல, பொதுமக்கள் மத்தியில் நான் நடிக்க மாட்டேன், நான் வந்து உண்மையாக தான் நான் இருப்பேன் அப்படின்னு.
அப்படிலாம் இல்லையே, உண்மையெல்லாம் இல்லையே, இங்கேயும் நடிச்சு கொண்டு தான் இருக்காரு. யாரோ எழுதி கொடுத்த அந்த வாக்கியங்களை தான் படித்து அதை வந்து தன்னோட மொழி நடையில் மேடையில் சொல்கிறாரு. மற்றபடி அவர் என்ன, அவர் சிந்திச்சு அவர் மூலையிலேருந்து கருத்துக்கெல்லாம் வருதா? எல்லாம் எழுதி கொடுக்கப்பட்டது. அப்போ யாரோ எழுதி கொடுத்ததானே படத்தில் ஒப்பிப்பது போல ஒப்பிக்கிறாரு. ஒரு தலைவங்கிறவன் என்ன சொல்கிறது, சிந்தனை முழுக்க மக்களை பற்றி இருக்கணும், அதை பற்றி தெளிவு இருக்கணும், புரிதல் இருக்கணும். அப்படி எதுவுமே இல்லையே. அவர் வந்து ஒரு நடிகர், நாடறியப்பட்ட நடிகர், பல ஆயிரம் கோடி பணம் இருக்குது, செல்வாக்கு இருக்குது, புகழ் வெளிச்சம் இருக்குது, ஊடக கவனம் இருக்குது. இதை பயன்படுத்தி கொண்டு அதிகாரத்தில் அமரணும்னு நினைக்குது. அந்த முதலமைச்சர் நாற்காலில் உட்காந்தா எப்படி இருக்கும்னு சுவைச்சு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அதை தாண்டி என்ன இருக்கு அவர்கிட்ட?
எந்த கொள்கையுமே அற்று இருக்கிறாருன்னு.
மக்களின் துன்பத்திரங்கள் தெரியணும், வறுமை தெரியணும், ஏழ்மை தெரியணும். எதுவுமே தெரியாமல் எப்படி மக்கள் ஆள முடியும்? நீங்கள் வந்து அரசு பேருந்து எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லை அரசு கழிப்பிடங்கள் எப்படி இருக்குன்னு தெரியுமா? இல்லை மக்கள் வந்து எவ்வளவு அல்லல் படுறாங்க தெரியுமா? மக்களோட ஒட்டவே மாட்டேங்கிறீங்களே. மன்னராட்சி காலத்தை கூட மன்னர்கள் வந்து நகர்வலம் போனால் மாறுவேடம் போட்டுக்கிட்டு மக்களோட மக்களாக உழவி மக்களின் குறை என்ன, நிறை என்ன, துன்பம் என்ன, துயரம் என்ன, வேண்டுகோள் என்ன, கோரிக்கை என்னன்னு கேட்டுக்கிட்டேன். நீங்கள் மக்களாட்சி காலத்தில், மன்னராட்சி காலத்தில் இருந்துச்சு, மக்களாட்சி காலத்தில் தலைவர் மக்கள்னா மக்களை பார்க்கணும்ல. இல்லை நான் போனால் கூட்டம் முடியணும்னா இதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அறிவார்ந்த பேச்சு இல்லை.
அதே மாதிரி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிஞ்சு அதில் 24,000க்கு மேற்பட்ட வாக்குகள் வந்து வாங்கியிருக்கீங்க. ஆனால் இது முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி கொடுத்த வாக்குகள் கிடையாது, பிஜேபியோட வாக்குகள் இருக்குது, அதிமுகவோட வாக்குகள் இருக்குன்னு சொல்லி திமுக சார்பில் விமர்சனம் பண்ணுறாங்க.
அதாவது இது வந்து ஒரு அற்பத்தனமான வாதம். எனக்கு இந்த வாக்கு விழுதா என் வாக்கு தான், அது எப்படி இன்னொருத்த வாக்கா இருக்க முடியும்? வாக்குங்கிறது யாருக்கும் எழுதி கொடுக்கப்பட்ட சொத்து இல்லை. வாக்கு மாறும். இந்த தேர்தலில் யாருக்கு அந்த வாக்கு விழுதோ அவங்களுக்கான வாக்கு. இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி நிலைப்பாடு, கோட்பாடு, நாம் தமிழர் கட்சி பிடிச்சு போய் நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்தணும்னு செலுத்திய வாக்குகள் தான் 24,151 பேர்.
இல்லை, நாம் தமிழர் கட்சி நிலைப்பாடுனா பெரியார் எதிர்ப்பு வந்து நான் மக்கள் வந்து ஏற்றுக்கிட்டாருன்னு சொல்கிறீங்க.
பெரியார் வந்து வாக்கு அரசியல ஒரு பொருட்டே இல்லை.
ம்
பெரியாரை வந்து எதிர்த்து பேசுறதோ ஆதரிச்சு பேசுறதோ அதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லைங்க. 1967 பெரியார் வந்து காங்கிரஸ் பரப்புரை செஞ்சார்.
ம்
காமராசர் இருக்க பிடிச்சுக்குங்க, கொஞ்ச காலமாவது காமராசர் நம்ம வந்து பிடிச்சுக்கணும், இல்லைன்னா தமிழ் சமூகம் வாழ வழி இல்லை, வாய்ப்பு இல்லைன்னார். அப்படி காமராசருக்கு பரப்புரை பண்ணார் பெரியார். காமராசர் அந்த தேர்தலை தோத்து போனார்.
ம்
திமுக மாநில கட்சியில முத கட்சியாக ஆட்சியை பிடிச்சிச்சு. அப்ப உயிரோடு இருக்கப்ப பெரியார் பரப்புரை பண்ண காங்கிரஸ் தோத்து போச்சு. பெரியாரோட வாக்குக்கு அன்னைக்கே மதிப்பு இல்லை, நிறுவப்பட்டது. இப்போ இன்னைக்கு என்ன இருக்குது?
ம்
ஈரோட்டில் வந்து பெரியாரின் கோட்பாடுகளை சொல்லி வாக்கு கேட்டாங்களா, இல்லை பெரியாரின் பேரை சொல்லி திமுக வாக்கு அடிச்சா? பெரியாரின் கோட்பாடுகளையும் பேசல, பெரியாரையும் பேசல. இன்னும் சொல்ல போனால் பொதுக்கூட்டம், தெருமுனை கூட்டம், கருத்து பரப்புரை வடிவமே இல்லை. முழுக்க முழுக்க வாக்கு காசு கொடுத்தாங்க, டோக்கன் கொடுத்தாங்க, அப்புறம் முறைகேடு பண்ணாங்க, அப்புறம் கள்ள வாக்கு செலுத்தினாங்க.
ம்
இதன் மூலமாக பெறப்பட்ட வாக்கு.
ம்
இவன் வந்து வாக்கு காசு கொடுத்து காசு கொடுத்து மற்ற கட்சி பொறுப்பாளர்களை விலைக்கு வாங்கி கள்ள வாக்கு செலுத்தி அதிகார முறைகேடு பண்ணி இப்படி எல்லாம் பண்ணி பெற்ற வாக்கு இவன் வாக்கான்.
ம்
ஆனால் நாம் தமிழர் கட்சி ஒரு கருத்தை சொல்லி கோட்பாட்டை சொல்லி மக்களை அரசியல்படுத்தி பெற்ற வாக்கு வந்து இன்னொரு கட்சியோட வாக்கான். எவ்வளோ அபத்தம் அதெல்லாம்.
ம்
பாஜக கிட்ட நாங்கள் எந்த காலத்தையும் ஆதரவு கேட்கல. அந்த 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 தேர்தல் பரப்புரை மேடைகளில் வந்து பாஜக விமர்சிக்கப்பட்டுச்சு, RS விமர்சிக்கப்பட்டுச்சு.
ம்
எங்களுக்கு ராமசாமியும் தேவையில்லை, ராமசாமியும் தேவையில்லைன்னு சொல்லி விழுந்த வாக்கு அது.
ம்
பெரியார் வந்து மண்ணுன்னு சொல்லி விழுந்த வாக்கு. பெரியாரை சொன்னால் வாக்கு போட மாட்டான்னு அந்த ஓட்டு எனக்கு தீர்த்துன்னு சொல்லி விழுந்த வாக்கு. நாங்கள் பாஜக கிட்ட ஆதரவு கேட்கல, அதிமுக ஆதரவு கேட்கல, அதிமுக விமர்சித்தோம். ஆனால் அதே சமயத்தில் பாஜக கிட்ட இடைத்ததற்கு ஆதரவு கேட்டது யாருன்னா திமுக. 2013 ஏற்காடு இடைத்தேர்தலில் ஐயா கருணாநிதி அன்னைக்கு பாஜகவுக்கு ஆதரவு கேட்டு கடிதம் எழுதினார். நாங்கள் கேட்கலையே. அப்போ எங்களுக்கு விழுந்த வாக்கு தான். இந்த இவ்வளோ வாக்கு விழுந்து எதிர்பார்க்கல. அவங்க 10,000க்குள்ள சுருக்கணும் அப்படின்னு சொல்லி பெரிய முறைகேடு பண்ணாங்க. எல்லாரும் காசு கொடுத்தாங்க, கள்ள வாக்கு செலுத்தினாங்க. பல பேரோட வீட்டுக்கு போய் நீங்கள் வாக்கு செலுத்த வர வேண்டாம், உங்கள் ஓட்டை நாங்களே போட்டோம்னாங்க. பூத்த ஜெண்டா நாம் தமிழர் கட்சிக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்க இதில் இருந்தால் நீங்கள் என்ன கிடைக்க போகுது, சாப்பாடு தான் போடுவாங்க, நீங்கள் வீட்டுக்கு போங்க, வேலை செய்ய வேண்டாம், நாங்கள் 5000 ரூபா தரோம் அப்படி வேலை பேசினாங்க. அப்படி இந்த விலை பேசுறதுக்கு அடிபணியாதவங்களை பெட்ரோல் மூலமாக அச்சுறுத்தினாங்க.
நாங்கள் ஏதாவது பண்ணிடுவோம், உங்கள் பிள்ளை தேவையில்லாம வேலை பார்க்குறாரு பார்த்துக்குங்க அப்படின்னு அச்சுறுத்தினாங்க. இப்படி எல்லாம் பண்ணி பண்ணி வந்து அவங்க வாக்கே விழாமல் 10,000க்குள்ள சுருக்கணும்னு நினச்சாங்க. ஆனால் 24,151 அவங்களால அதை ஏற்றுக்க முடியல, ஜீரணிக்க முடியல. அப்போ டெபாசிட் போயிடுச்சு, டெபாசிட் போயிடுச்சுங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி வந்து ஒருவேளை பெரியாரை பேசாமல் இருந்தால் திமுகவை நாம் தமிழர் கட்சி வென்றிருக்கும் அப்படின்னு அவங்க நம்புறாங்களா?
இல்லை, டெபாசிட் போச்சுன்னு சொல்லி திருமுருகன் காந்தி சொல்கிறார், எங்களால் தான் உங்களுக்கு டெபாசிட் போச்சுன்னு சொல்கிறார்.
திருமுருகன் காந்தியெல்லாம் அவர் ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாரு. அவர் ஒரு கூட்டமைப்பு, பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்பு அமைச்சு வெண்ணிலான்னு ஒருத்தவங்களுக்கு வந்து வாக்கு கேட்டார். மொத்தம் விழுந்த வாக்கு என்ன? பெரியார் பேர சொல்லி தான் வாக்கு கேட்டார். எத்தனை வாக்கு விழுந்துச்சு? 222 வாக்கு. அப்போ அதுதான் பெரியாருக்குங்க செல்வாக்கு.
ஓகே
அதெல்லாம் காந்திக்கு விழுந்த வாக்கு, காந்தி நோட்டுக்கு விழுந்த வாக்கு, பெரியாருக்கு விழுந்த வாக்கு அந்த வாக்கு தான்.
ஓகே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சமைக்கு நன்றி.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.